இந்த வீட்லயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Product நான் மட்டும்தான்.
எவ்வளோ
என்னோட பயங்கர இன்ட்ரெஸ்டிங் வந்து என் புள்ள.
பர்சன்
அதுக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான பயங்கர இன்ட்ரெஸ்டிங் பயங்கரமான பேச்சாளர் என் ஒய்ஃபு. இது ரெண்டு பேருமே இப்போ வீட்டில் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன் வீட்டில். அதனால வெங்கி உனக்கு வேற வழியே கிடையாது, வெட்டி பையனோட இந்த வெங்கி அப்படின்னு வேணா நீ டைட்டில் வச்சுக்கோ. இதே இது பாரு, இது பாரு, இது இதான சோஃபா. இந்த சோஃபா தான் நான் தூங்கி இருப்பேன்.
இதுதான் ஹால். நாங்க நம்ம உட்காரலாம், பேசலாம்.
இந்த சோஃபால அப்படி இல்லை, இந்த சோஃபால வந்து நான் உட்காந்தேன் என் பொண்டாட்டிக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி பொசிஷன்ல உட்காருக்கும் போது நம்ம எப்படி மாட்டுவோம்னா அதுவும் சொல்லிடுறேன். நம்ம என்ன பண்ணுவோம்னா பெல் அடிக்கும், பொண்டாட்டி வந்துருப்பா தெரியும் அவதான் வரான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இப்படி எழுந்துக்கு போகும்போது இதை நான் மூடாம என்ன இதை அப்படியே திறந்தே இருந்துட்டு நான் அவசரத்துல இப்படி இறங்கி போயிட்டு டோரை திறந்துட்டு அவ இதை பார்த்துட்டானா, இது இப்படி ஓப்பனா இருக்குன்னு பார்த்துட்டானா நடிக்க கூட முடியாது. செத்தாண்டா சிவனாண்டி, நீங்க தானே உட்காந்து இருக்க, எவ்வளவு நேரம் உட்காந்துன்னு இருக்கேன்னு கேட்பா.
நல்லா ஆ
ஸோ அது மாதிரி அந்த மாதிரி ஜாலியா இருக்கும்.
ம்
ஸோ அதனால இது என்னோட லேசி ஸ்பாட் அப்படி தான் நான் சொல்லி ஆகணும். இதுக்கு எல்லாமே வந்து எல்லாமே ஒய்ஃப் தான் ஜி.
வார்ட்ரோப்ஸ்
அவ தான் வந்து எல்லாத்தையும் வந்து டிசைட் பண்றது வைக்கிறது. கொஞ்சம் நான் ரொம்ப அமைதியா இருந்தா என்னைய கூட ஒரு இடத்துல உட்கார வச்சிருவா, பொம்மையா மாட்டி விட்டுருவாங்க.
மாட்டி விட்டுரும்.
அதனால வந்து நான் அதனால தான் கொஞ்சம் நடமாடுற மாதிரி காட்டிக்கிறேன். விஷயத்தை நம்ம ரெடி பண்ணணும்னு ஒரு வீட்டுக்குள்ள நம்ம இறங்கிட்டோம்னா அதை ரெடி பண்ற வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரக்கூடாது. மேக்ஸிமம் என்னென்ன முடியுமோ ரெடி பண்ணது அப்புறம் தான் ஒரு வீட்டுக்குள்ள நம்ம வந்து வாடுறதுக்கே போகணும். அது பண்ணாம போயிட்டோம்னா அதுக்கப்புறமா அந்த வீட்டை ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மாதிரி தான் அந்த கிச்சனை வந்து மாடுலர் கிச்சனை மாற்றணும்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப்க்கு திடீர் ஞானோதயம் பிறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் யோசிச்சா வீட்டுக்கு வந்து சரி மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கணும். டைனமிக் கிச்சன் சொல்லி ஒன்று இருக்குது, ஸ்லீக் அப்படின்ற ஒரு இது Product.
ம் ம்
இந்த கிச்சன்லாம் இது மாதிரி நம்ம இழுத்தனா அப்படி வரும், அது அதுவே போய் மூடிக்கும்.
ஓகே, சரியான ஒரு ஸ்டோரேஜ் செட்டப்லாம் வச்சிருக்கீங்க
அப்படியே போய் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தள்ளலாம் கூட அது ஸ்லோவாக தான் போய் மூடும்.
அப்படின்ட்டு.
அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி என்னெல்லாமோ அது ஹைட்ராலிக் சிஸ்டம் அது இதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்னது பெஸ்ட் இருக்கோ அதை போட்டு கொடுங்க, பட்ஜெட்டில் போட்டு கொடுங்க அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் பண்ணியிருக்கோம்.
ம்
இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர்.
ம்
இங்கேருந்து காலங்காத்தால அவசர அவசரமாக கிளம்புற என் புள்ள சாப்பிடணும் அப்படின்றதுக்காக பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் தான் பண்ணோம்.
ம் ம் ம்
கடைசியில் பார்த்தா அவன் ஸ்கூல்லேயே பிரேக்ஃபாஸ்ட் தராங்களாம். இப்போ எனது மகன் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது இல்லை, ஸ்கூலில் தான் சாப்பிட்றான்.
ஸ்கூலில் தான்.
இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டருக்காக போட்டது. இப்போதைக்கு இது ஒரு ஷோ பீஸாக தான் இருக்குது. இது வந்து நான் இவ்வளோ தூரம் கூட இறக்கிக்கலாம்,
ம் ம் ஓ ஓகே,
அது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லென்த்தை.
சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு டிசைன் பண்ணி கொடுத்தான். இதுதான் டிஷ் வாஷர். நம்ம ஊரில் நிறைய பேர் இப்போ இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay bro. ஆமாம். ம்
நான் கூட ஃபஸ்ட்டு நம்ம டிப்பிக்கல் சவுத் இந்தியன் மாதிரி இதெல்லாம் எதுக்கு நம்ம கையில் இது பண்ணுறது தான் லாய்க்கு அப்படின்லாம் சொன்னேன்.
ம் ம்
பட் இதில் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய கட்லரிஸ், அதாவது வந்து செராமிக் பிளேட்ஸ், கிளாஸஸ்லாம் இருக்குல்ல, நம்மளாம் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் குடிச்ச இந்த கிளாஸ் இருக்குல்ல, நார்மலாக வாஷ் பண்ணிட்டு வச்சா கூட உனக்கு தண்ணியோட இந்த ஸ்பாட்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துடும்.
ம் ம்
பட் டிஷ் வாஷர் யூஸ் பண்ணோம்னா அது கொஞ்சம் என்ன சொல்றது, நார்மலாக தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி அது வந்து அது மேலே அது அழுக்கெல்லாம் பெருசாக இல்லாமல் இந்த டிஷ் வாஷரை போட்டு வச்சோன்னா அது வந்து சும்மா அப்படி பக்காவாக க்ளீன் பண்ணி சுட சுட அது வெளியில் எடுக்கும்போது ஆவி பறக்கிற மாதிரி வரும்.
ம் ம் ரொம்ப க்ளீனாக கொடுத்துருவாங்க. ம் ம்
அண்ட் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நீ வந்து விரல் பட்டும் கைரேகை பட்டால் தான் அது அழுக்காகும்.
ம்
அந்த அளவுக்கு அது க்ளீன் ஆகும். அது எப்படின்னு தெரியல, அது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள இருக்குது. அப்புறம் இதை பற்றியா இதான் எங்கள் ஃப்ரிட்ஜு.
பாருங்க, சிங்கப்பூர், கசாகிஸ்தான் எல்லாமே இருக்கு.
ஆமாம், என் பையனுக்கு வந்து ஒரு வீடு மாதிரி ஃப்ரிட்ஜ் ஒன்று நான் ரெண்டு டோர் வச்சு சரி இதாக வாங்கி தொலை அப்படின்னு சொல்லி இது வாங்கிட்டோம். போகிற ஒரு ஒரு ஊர்லேருந்தும் வாங்கிட்டு வர்றது.
ஆ
இது வந்து புக்கெட்டு. இந்த ஊருக்கு மட்டும் தான் நான் போகல, இன்னும் இன்னும் போகல, என் ஃப்ரெண்டு கொடுத்தது. இது வந்து வெனிஸ். சிங்கப்பூர் போயாச்சு, ஹாலண்ட் போயாச்சு. ஹாலண்டில் இது டச்லாண்ட், அதாவது வந்து ஆம்ஸ்டர்டாம், நெதர்லாண்ட்ஸில் அதான் ஹாலண்ட் சொல்லுவாங்க.
ம் எஸ்.
அப்புறம் சிங்கப்பூர் எல்லாருக்கும் தெரியும்.
ஸ்ரீலங்கா, கசாகிஸ்தான்லாம் போயிருக்கீங்களா ப்ரோ?
அப்புறம் கசகஸ்தான், ஆ கசகஸ்தான் போயிருக்கேன்.
ஆ.
அதே ஆம்ஸ்டர்டாம், சுவிட்சர்லாந்து போயிருக்கேன். அப்புறம் இது பெனாங்கு, இது வந்து ஜூரிக், சுவிட்சர்லாந்து அகைன், புக்கெட்டு.
ம் ஓகே. ம்
இது என்ன, இது அல்மாட்டி, அல்மாட்டி இதுதான் கசகஸ்தான், அல்மாட்டி.
ஓகே.
ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல இன்னும் ஃபுல்லாக நிறைய போடணும். மிந்திலாம் நான் வாங்குறது இல்லை, இப்போ தான் வந்து சரி பையன் வந்த அப்புறம் அவனுக்காக வாங்கிட்டு வர மாதிரி சொல்லி இப்போ வாங்கிட்டு வர ஆரம்பிச்சது. இல்லைன்னா நிறைய இருக்கணும், யூஎஸ் கேஸ்லாம் இருக்கும்.
Super super
So kitchen with microwave, எல்லா வீட்லேயும் எனக்கு ஒரு மைக்ரோவேவ் இருந்தே ஆகணும்.
super bro. ம்
இல்லைன்னா எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். நைட் ஆனால் சாப்பாட்டையே சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோன்னு வாங்க தெரியுமா? அப்போ அந்த மைக்ரோவேவ் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். உட்காந்து சூடெலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. டிஷ் இருக்கும், அதை எடுத்து வச்சு ஒரு பட்டனை பண்ணால் அது பாட்டு உம்னு சூடாகி நிற்கும். அதுக்கப்புறம் அதை பிளேட்டில் எடுத்து போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு டிஷ் வாஷரில் போட்டுட்டு தூங்க போயிடும். இது வந்து எங்களுடைய வால் ஆஃப் ஃபேம்.
ஓ சூப்பர். ஜி குடும்ப விருதுகள். ம் celebrity அவார்ட்.
ஆமாம், நிறைய இருக்கும். ரவுண்ட் ரவுண்ட் டேபிள் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். அப்புறம் இது வந்து என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு திடீர்னு உனக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி இது மாதிரிலாம் போட்டு வச்சிருந்தா, அவள் வந்து வாங்கினதை வந்து சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லி ஏமாத்தி காட்டுறது.
சூப்பர்.
எதையாவது ஒன்று ஆர்டர் பண்ணிடுது ஆன்லைனில். அது வந்த உடனே அதை ரெடி பண்ணி போட்டுட்டு சி சர்ப்ரைஸ், வீட்டில் என்ன புதுசாக இருக்குன்னு பாருங்க. ஓ இதான் புதுசாக, சூப்பர் அப்படின்னு சொல்லலைன்னா சாவடி விடும்.
ம்
ஆனால் வந்து பார்த்தோன்னே ரசி ஃபண்டாஸ்டிக்னோ, ஓ மெமரிஸ்னோ அப்படிலாம் சொல்லிடணும். சொல்லலைன்னா அடி விடும்.
ஓகே.
ஓகே, இந்த டூம் வந்து என் ஃப்ரெண்டு கடை தான் ஆகணும்.
ம்
ஓகே, இது வந்து ரொம்ப வித்தியாசமான கிராக்ட் கிளாஸ் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி.
ஓ ஓகே, super bro.
ஓகேவா? W H E M போட்டுக்கிறேன், அதை கட் பண்ணி N when you see it come in fifteen seconds.
N N when you see it.
Welcome to the scary house. ஓ, நம்மால் ஸ்கேரி ஹவுஸ்னா ரொம்ப பிடிக்கும். டெய்லி ஐம்பது ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா மாலில் போய் ஸ்கேரி ஹவுஸ் ஸ்கேரி ஹவுஸ் டே சுற்றி அதே தான் பார்த்துன்னு எல்லா மால்லையும் அதே கான்செப்ட் தான் வச்சிருக்கானுங்க. நீ எதுக்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்துடணும்னு நம்ம வீட்டை நீ ஸ்கேரி ஹவுஸை மாற்றி சும்மா ஒரு பேச்சு சொன்னேன்.
ம்
அவன் ரொம்ப ஸ்கேரி ஹவுஸை மாற்றிட்டு இருக்கிறான். பட்ஜெட்டில் வாழ்றான் போல இருக்கு. என் பையன் வந்து ரொம்ப உஷாருங்க. அவனுக்கு எப்போ வேலை வேணுமோ அப்போ தான் என்கிட்ட வருவான். மற்ற நேரம்லாம் வந்து நான் ஒரு கேரக்டர் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தான். இந்த விளக்குக்கு பின்னாடி ஒரு வரலாறே இருக்குது.
ம் அந்த வரலாறு.
அதாவது பார்த்தீங்கன்னா கேரள நாட்டிலேருந்து வந்தது.
ம்
அண்ட் அஃப்கோர்ஸ் என்னுடைய இன்லாஸ் வந்து இந்த வீடு நாங்கள் வாங்குறோம்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு ஒரு பெரிய விளக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து அமிச்சாங்க. இது இவ்வளோ பெரிய விளக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபோட்டோ பார்க்கும்போது கூட ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது. சரி இது என்ன பெருசாக இருக்குது வாங்குங்கன்னு சொல்லிட்டோம். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் கேஜிஸ்.
ஆ
இது வந்து பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலாயில பண்ணியிருக்காங்க. இது நாங்கள் ஸ்பெஷலாக வந்து ஒரு லேக்கர் கோட்டிங் ஒன்று கொடுத்துருவோம் இங்கே. அதுக்கு ஆனால் வாங்குறவங்களாம் தயவு செஞ்சு அந்த லேக்கர் பாலிஷ்னு ஒன்று இருக்குது, அது போட்டிருக்கு. அது ரொம்ப காஸ்ட்லி தான். பட் ஆனால் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, இந்த பித்தளை இதுவாகும், அந்த ஒரு மாதிரி கருக்கும் கிருக்கும் அதெல்லாம் ஒன்றுமே வராது.
ம் கருகும். ம் ம் ஆ சூப்பர்
அவார்ட்ஸ்லாம் லேக்கர் கோட்டிங் போடல, இதுக்கு பண்ண முடியாது நினைக்கிறேன்.
சூப்பர்.
லேக்கர் கோட்டிங் வந்து ப்ராப்பராக மெட்டலில் இருந்தால் தான் பண்ண முடியும். அது மெட்டல் நடுவில் பிளாஸ்டிக்கோ அதுவாக இருந்தாலும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
எலக்ட்ரோ பிளேட்டிங்லாம் அது பண்ணுவாங்க போல இருக்கு. இந்த இது வந்து என் ஒய்ஃப் எனக்காக டூ தௌசண்ட் எயிட்டில் என் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணா.
என்னோட பல ஃபேஸஸை வந்து சின்ன வயசுலேருந்து எடுத்து கான்செப்டாக பண்ணா அப்போயே ரெண்டாயிரத்தி எட்டுலேயே கொடுத்துட்டா.
எஸ்.
So all our favourite gods will be here.
ம்.
எல்லாருமே இருக்காங்க. குலதெய்வ கோவில், அதில் இருக்கக்கூடிய பிக்சர்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே பத்திரமா இருக்குது.
ரொம்ப கடவுள் நம்பிக்கை அப்புறம் ரெண்டு பேருக்குமே, மூணு பேருக்குமே.
கடவுள் நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
ஆமாம், நிச்சயமா.
எஸ்.
என் பையன்லாம் காலையில வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நெத்திக்கெல்லாம் இட்டுட்டு ப்ராப்பராக போ.
ம்.
சாயங்காலம் வந்தோடனே five fifteen to five thirty அந்த டெட்லைனில் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணி ஒரு குளியல போட்டு, இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு, அதாவது டிபெண்ட்ஸ் ஆன் the இது, கண்டிப்பாக சாயங்காலம் விளக்கு ஏற்றிடணும். அது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கும் பண்ணிவிடுவோம். நான் இல்லை, என் பையன் இல்லைன்னா என் ஒய்ஃப், கம்பல்சரி நடக்கும் அது.